வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர் நீச்சல் வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர் நீச்சல் சரிதா போட தலைவிதி என்பது வெறும் கூச்சல் வெறும் கூச்சல் வீட்டுக்கு வீடு ஓட்டு வாங்கிய பதவிக்கு வருவது எதிர் நீச்சல் இது ஒரு எதிர் நீச்சல் மனு தாக்கல் பண்ணிட்டே வந்திருக்கேன் அவ்வளவுதான் வேற சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை அவ்வளவுதான் போய் சாப்பிடுங்க வீட்டுல டைம் ஆயிடுச்சு ஆமாங்கய்யா ஆமாங்கய்யா இந்திய ஜனநாயக பிள்ளைகள் அது இப்போ சுயேட்சையா தான் கருதப்படும் ஏன்னா ஒப்புதல் கொடுத்துட்டாங்க அது என்ன ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்கு பொதுக்குழு நடத்தணும் செயற்குழு நடத்தணும் உங்களுக்கு எப்படி போடணும் அப்படி இந்திய ஜனநாயக பலியால் என்னுடைய இயக்கம் அதன் சார்பாக அது ஏன்னா இந்திய தேசிய அளவுக்கானது அது பதிவு செய்யப்பட்டுருச்சு அது ஒப்புதலுக்கு வந்து ரெண்டு மூணு மாசம் ஆகும் சூழ்நிலைக்கான நான் நிற்கிறேன் தப்பே இல்லை தனி ஒரு சின்ன பலாப்பழம் கேட்டிருக்கேன் பேட் கேட்டிருக்கேன் கிரிக்கெட் பேட் அடுத்து லாரி மூணில ஏதாவது ஒன்று கேட்டிருக்கு லாரி லாரி லாரிக்கு தூய தமிழ்ல என்னங்க பேர் பொருள் லாரிக்கு சரக்கு உண்டு இப்ப சரக்கு உண்டுன்னா அந்த வந்து இ உண்டு வாகனம் லாரி சரக்கு உந்து சரக்கு உண்டு அது வந்து கார் சரிங்க போங்க வெட்டி வை அதெல்லாம் வெற்றி வாய்ப்பு நல்லாவே இருக்கு நல்லா போய் போராடணும் இல்லையா இது மேல் கொண்டு போகணும் மக்கள்கிட்ட போராடணும் ஆமாம் பிரச்சாரத்தில் இந்த வெயில்ல வண்டியை கட்டிக்கிட்டு போய் பலாப்பழம் கிடச்சா பலாப்பழத்துக்கு தலையில் வச்சுட்டு போய் அம்மா ஓட்டு போடுங்கம்மா பலாப்பழத்துக்குன்னு ஓட்டு பச்சை எடுக்கணும் சரியா அப்படி ஓட்டு பச்சை எடுத்து தான் எல்லாம் போய் முதல்வராக இருக்காங்க பிரதமராக இருக்காங்க இவ்வளவு பிரதமரே வந்து அங்க நாட்டுல குடிஞ்சு குடிஞ்சு ஓட்டு பேசி கட்டு இருக்காரு பத்து வருஷம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு இங்க சுத்தி மலைகள் இருக்கு இல்லையா பச்சை பச்சேன்னு ஆக்கலான்னு வந்திருக்கேன் நன்றி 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 வணக்கம் அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க போங்க வாங்க வாங்க ஏன்னா இப்பதான் இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசக்கூடாதுன்னு சத்திய பிரமாணம் பண்ணிட்டு வந்திருக்கேன்